ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். காலம் முழுவதும் எதிர்நீச்சல் போட்டுக்கொண்டே வாழும் மீனராசிக்காரர்களே, மீனராசியாக பிறந்ததனாலே இப்படி இருக்கா என்னன்னு யோசிக்கிற அளவுக்கு நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. உண்மையிலே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப நல்ல குணங்கள் படைத்தவர்கள், இலகிய மனம் படைத்தவர்கள், மனிதநேயத்திற்கு சொந்தக்காரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள். யாருக்காவது ஏதாவது ஒரு சின்ன கஷ்டம்னாலும் உங்களால் அதை தாங்கிக்க முடியாமல் முன்ன உதவி போய் பண்ணுவீங்க. அதே போல் உங்களிடம் உதவின்னு யாராவது வந்து கேட்டாலும் உடனடியாக எப்படியோ ஒரு உதவி பண்ணுவீங்க. இல்லை உங்களால் முடியலைனாலும் ஏதோ ஒரு விதத்தில் யார்கிட்டயாவது நீங்கள் உதவி கேட்டு கூட மற்றவங்களுக்கு உதவி பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு நீங்கள் உதவியாக எதுவுமே கேட்டது கிடையாது. ஆனால் மற்றவங்களுக்காக நிறைய இடத்துல உதவி கேட்டு அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல குணங்கள் உங்களுக்கு இறைவன் கொடுத்துருக்கார். இப்படிப்பட்ட மீனராசிக்காரர்கள் ஏங்க நாங்கள் வாழ்க்கையில் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டே இருக்கோம், எங்களுக்கே இவ்வளோ கஷ்டம், நாங்கள் காலம் ஃபுல்லாகவே கஷ்டம் தான் படணுமா அப்படின்லாம் கேட்குறீங்க. உண்மையிலே அப்படி கிடையாதுங்க. ஏதோ ஒரு குறிப்பிட்ட காலம் உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் கொடுத்துருக்கான் இறைவன். ஆனால் அது கூடிய விரைவில் சரியாயிடும். இனி வரக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்குது, கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதற்கு தகுந்தாற் போல் நடந்துக்கிட்டாலே போதுங்க, நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுடும். நல்ல குணம் கொண்ட மீனராசிக்காரர்கள் நிறைய சூழ்ச்சியில் விழுந்திருப்பீங்க. எப்படியோ ஒரு விதத்தில் உங்களை பேசி தேவையில்லாத செயல்களை செய்ய வைக்கிறது, உங்ககிட்ட இருந்து பொருளாதாரத்தை வேணும் எனக்கு வேணும் அப்படி இப்படி ஏதோ ஒரு விதத்தில் சொல்லி உங்களை ஏமாத்தினவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதில் ஏமாந்தவங்க நீங்கள் நிறைய. நல்லா பேசுவாங்க, நல்லா பழகுவாங்க, நீங்கள் நம்புவீங்க, நண்பர்கள் தானே உறவினர்கள் தானேன்னு சொல்லிட்டு கடைசியில் அவங்க ஏமாற்றத்தையும் அவமானத்தையும் கொடுத்துட்டு போகும்பொழுது அந்த வலிகள் உங்களுக்கு பெரிய பாரமாக தான் இருந்திருக்கு. ஏன்னா எல்லாரிடமும் அரவணைச்சு போகணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இதை மாதிரியான ஒரு சின்ன சின்ன தவறுகளால் வரக்கூடிய பிரச்சனையில் தாங்கிக்க முடியாத வலிகளை நீங்கள் அனுபவிப்பீங்க. நம்பணுமே, இவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்கன்னு தானே நினச்சோம், கடைசியில் நமக்கே துரோகம் பண்ணிட்டாங்களே, நான் எந்த விதத்தில் இவங்களுக்கு தப்பு பண்ணேன், நல்லா இருக்கணும்னு நினச்சது என் தப்பா அப்படின்ற அளவுக்கு உங்கள் மனசை போட்டு நீங்கள் கஷ்டப்படுத்திக்கோங்க. இதெல்லாம் வந்து மீனராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களாக தாங்க இன்றைய வரைக்கும் இருந்துகிட்ருக்கு. நண்பர்களாக பழகிட்டு பொருளாதார சிக்கலை ஏற்படுத்தி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. பின்னடைவு எல்லாத்துலேயும் பின்னடைவாக இருப்பீங்க. எதை எடுத்தாலும் உங்களால் தோற்று போகிற மாதிரியே ஒரு எண்ணங்களை ஏற்படுத்தி வச்சுருவாங்க. உங்களை அவங்களே அலட்சியப்படுத்துவாங்க. நீ எது செஞ்சாலும் இப்படித்தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி உங்களை முன்னேற விடாமல் நிறைய இடத்துல தடுத்திருப்பாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், கூட இருக்கிறவங்க எத்தனை பேர் இதை மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சு வச்சுருக்காங்கன்ட்டு. அவங்க கிட்ட இருந்து முதல்ல நீங்கள் விலகிறதுக்கு முயற்சி பண்ணாலே கிரக நிலவரங்கள் நல்ல செயல்களை செய்யும் பொழுது உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டுடும். இப்போ கிரக நிலவரம் எதை மாதிரியான பலன்களை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதற்கு தகுந்தாற் போல மீனராசிக்காரர்கள் அவங்க வாழ்க்கையை மாற்றிக்கிட்டிங்கன்னா போதுங்க, வேற எந்த விதத்துலையும் உங்களை குறையே சொல்ல முடியாது.
குறையே சொல்ல முடியாத ஆட்களில் நீங்களும் ஒருத்தவங்க. ஏன்னா எப்பயும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க எப்படி தப்பானவங்களா இருக்க முடியும்? மனுஷ இயல்பாக வாழணும், இயற்கையாக வாழணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சவங்க எந்த விதத்துலேயும் போட்டியும் பொறாமையும் இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்க. ஆனால் உங்களுக்கே அவங்க போட்டியாகவும் பொறாமையாகவும் வந்து நிற்கிறாங்க. நிறைய பேர் உங்களை பார்த்து பொறாமைப்படுவாங்க, உங்களோட குணத்தை பார்த்து பொறாமைப்படுவாங்க, உங்களோட வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுவாங்க. எல்லாத்துக்கும் அவங்களுக்கு ஒரு பொறாமை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அது உங்களுக்கு தெரியாது. மனசுக்குள்ளே அந்த அளவுக்கு உங்கள் பேரில் வன்மம் வச்சுக்கிட்டு வெளியே சிரித்து பேசுவாங்க. இதெல்லாம் நிறைய நடக்கும். மீனராசிக்காரர்களும் சுற்றி இருக்கிறவர்களால் நிறைய நடக்கும். இதெல்லாம் உங்களுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் நம்ப முடியாத அளவுக்கெல்லாம் நடந்திருக்கு வாழ்க்கையில். மீன ராசிக்கு ராசிநாதன் குரு பகவான்ங்க. அவர் எப்படி இருக்காருன்னு பார்ப்போங்க. உங்களுக்கு நல்ல இடத்துல வந்து அமர்ந்தாருங்க. நல்ல பார்வை, குரு பார்வை உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. உங்கள் ராசிநாதனே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் பொழுது எந்த விதத்திலையும் கவலைப்பட தேவையில்லை. நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பொருளாதார சிக்கல்ல இருந்து உங்களை வெளியே ஃபஸ்ட்டு மீட்கிறார். இவ்வளோ நாளாக ஏதோ ஒரு விதத்தில் சிக்கிக்கிட்டே இருப்பீங்க, கஷ்டப்பட்டுட்டே இருப்பீங்க. என்ன செய்யறது, ஏது செய்யறது, எது செய்தாலும் தொடர்ந்து செய்ய முடியாமல் பாதியிலே விடுற மாதிரி தேவையில்லாத நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருப்பீங்க. பொருளாதார இழப்பீடு நிறைய இருந்திருக்கும். இப்போ எல்லாத்தையும் மாற்றி வந்து யார் கொடுக்க போறாருன்னா குரு பகவான் கொடுக்குறார். பொருளாதார சிக்கல்லேருந்து உங்களை வெளியே வர வைப்பார். சூழ்ச்சி வலையிலேருந்து வெளியே வர வைப்பார். இதை செய், அதை செய், அதை பண்ணிடலான்னு சொல்லிட்டு இவ்வளோதான் அமௌண்ட்டு போட்டால் போதும்னு கூப்பிடுவாங்க. நீங்களும் நம்பி போயிருப்பீங்க. கொஞ்சம் நேரம் ஆக ஆக, நாட்கள் ஆக ஆக பணம் பத்தாமல் போகும். கடன் வாங்குற சூழ்நிலை ஏற்படுத்தி விட்டுருப்பாங்க. இதனாலே நிறைய இடத்துல நீங்கள் கடன்காராக இருந்திருக்கிறீங்க. இன்னமும் கடன் அடைக்க முடியல, நான் என்ன பண்ணுவேன், தலைக்கு மேலே கடன், வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன், வட்டிக்கு மேலே வட்டி, இந்த கடனை வாங்கி அங்கே அடைக்கிறேன், அந்த கடனை வாங்கி இங்கே அடைக்கிறேன், ஆனால் என்னால் முழுசாக எதையும் முழுசாக பண்ண முடியல அப்படின்னு நிறைய மீனராசிக்காரர்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. இதற்கு எல்லாத்துக்கும் ஒரு காலகட்டம் வந்துருச்சுங்க, சரியாயிடும். ஒரு நாள் உங்களுக்கான காலம் வரும் வரைக்கும் காத்துட்டு இருந்து தான் ஆகணும். ஏன்னா ஒரு சின்ன தப்பு வேணால் அந்த நிமிஷம் செய்யலாம், ஆனால் அந்த தப்பை சரி பண்ணுறதுக்கு பல நாட்கள் பல காலங்கள் எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. அதுதான் உங்கள் வாழ்க்கையில் நடந்துட்டுருக்க ஒரு சின்ன சின்ன விஷயங்களாக இருக்குதுங்க. அன்றைய வந்து நீங்கள் யோசிக்காமல் கடன் வாங்கி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்க, அதுலேயும் தோத்தும் போயிட்டீங்கன்னும் பொழுது திருப்பி அதை சரி பண்ணுறதுக்கு பல நாட்கள் பல வருடங்கள் தான் ஆகும். காத்துட்ருங்க, ஒன்றும் ஆகாது, சரியாயிடும். உங்களுக்கான காலம் உங்களுக்கு இருக்குது, கவலைப்படாமல் இருங்க. அதே போல் தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குதுங்க. குரு பகவானால் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி மேம்படுது. அதே போல் எந்த வேலையை எடுத்தாலும் பாதியில் நிறுத்திக்கிட்டே இருந்தீங்க, காரிய தடை ஏற்பட்டுகிட்டே இருந்துச்சு. ஆனால் இப்போ காரியத்தில் கண்ணாக இருப்பீங்க, உறுதியாக வேலை செய்வீங்க. அந்த உறுதியான நோக்கத்தோடு செய்யும் பொழுது உங்களுக்கு வெற்றி ஏற்பட்டுடுங்க. அதே போல் புதுசாக நான் வந்து வேலைக்கு போய் ஜாயின் பண்ணலாமா, இருக்கிற வேலையை விட்டுட்டு நான் புது வேலைக்கு போகலாமான்னா புதுசாக வேலைக்கு அப்ளை பண்ணுங்க. அது கிடைச்ச பிறகு இந்த வேலையை விடுங்க. எடுத்த உடனே இதை விட்டுட்டு அதை போய் நான் பார்க்க போகிறேன்னு சொல்கிறது சரிப்பட்டு வராது. அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு சம்பளம் நிறைய இருக்குது, உங்களோட தகுதிக்கு சரியாக இருக்குது, உங்களோட திறமைக்கு சரியாக இருக்குன்னா உங்களோட அனுபவத்துக்கு கொடுக்குறாங்க, நல்ல மதிப்பெண் கொடுக்குறாங்க, நல்ல மார்க் கொடுக்குற மாதிரி நல்ல சம்பளம் கொடுக்குறாங்கன்னா கிளம்பிடுங்க.
தப்பு கிடையாது. எங்கே போனாலும் ஜெயிக்கணும், அவ்வளோதான். வாழ்க்கையில் ஜெயிக்கணும். யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணாத நீங்கள் ஜெயிக்கலைன்னா அப்புறம் எப்படி ஆகிறது? அதனால ஜெயிச்சிருவீங்க, கவலைப்படாதீங்க. இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படி இருந்தது. பொருளாதார விரயம் நிறைய ஏற்பட்டிருக்கும், நிறைய பிரச்சனைகளை சந்திருப்பீங்க, உடல் ரீதியான பிரச்சனையும் நிறைய சந்திச்சிருப்பீங்க. எல்லாத்துக்கும் இப்போ குரு பகவான் அதற்கான பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு இப்போ நல்லது செய்ய வர்றார். நிறைய நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்குறார். வெற்றி அடைவீங்க. திருமண யோகம் உண்டாகுதுங்க. யாருக்கெல்லாம் திருமணம் வந்து இப்போ வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக திருமண யோகம் உண்டாகுது. குழந்தை பாக்கியம் உண்டாகுது. கணவன் மனைவி கூட்ட இருந்த சின்ன சின்ன வாக்குவாதம், சண்டைகள் இதெல்லாம் சரியாக போகுது. சாதாரணமாக ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க. இதை மாதிரி இருந்த சூழ்நிலை இருந்தாலே போதுங்க, நிறைய மாற்றம் கிடைச்சிரும். வாழ்க்கையில் நிறைய மாற்றமும் முன்னேற்றமும் உங்களை தேடி வரப்பொழுது பொக்கிஷமாக எடுத்துக்கோங்க இந்த காலகட்டத்தை. இந்த காலகட்டத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டாலே வருங்காலங்கள் உங்களுக்கு சிறப்பாக போகுதுன்னு அர்த்தம். ஜாக்கிரதையாக மட்டும் இருக்கணும். இனி மறுபடியும் சூழ்ச்சி வலையில் விழாதீங்க. யார் எது சொன்னாலும் கேட்காதீங்க. என்ன யார் எது சொன்னாலும் அது செய்யணும்னு அவசியமே கிடையாது. இதெல்லாம் செஞ்சு தானே நிறைய இடத்துல நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டு வரீங்க, நிறைய அவமானங்களை பார்த்துட்டீங்க. வலி வந்து சொல்ல முடியாத வலியை கஷ்டத்தை அனுபவிச்சிட்டீங்க. இனி வேண்டாம், யோசிங்க. உங்களுக்கு என்ன சரியாக வரும், எது சரிப்பட்டு வரும், எதை செய்தால் நமக்கு சரியாக இருக்குன்னு யோசிங்க. உங்களை வட்டு வச்சு செஞ்சு பாருங்க, நிச்சயமாக மாற்றம் ஏற்படுங்க. அடுத்தது சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல வந்திருக்காருங்க, நல்லது செய்கிறாருங்க. மீன ராசிக்கு சூரியனும் பலமாக இருக்கிறாருங்க, சப்போர்ட் பண்ணுறாரு. உங்கள் ராசியை சப்போர்ட் பண்ணுறது பேர் புகழ் கிடைக்குங்க. இது நாள் வரைக்கும் பேரெல்லாம் கெடுத்து வச்சவங்க கூட இனி வந்து அவங்க உங்களை விட்டு விலகிடுவாங்க. இப்போ தன்னால் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். நீங்கள் யாருன்னு மற்றவங்களுக்கு புரிஞ்சுக்கிற அளவுக்கு உங்களோட குணங்களும் செயல்களும் மாறும். அதில் வெற்றி அடைவீங்க, பொருளாதாரம் மேம்படும். அதே போல் தந்தை வழி உறவு மேம்படுங்க. சூரியன் பலமாக இருந்தால் தந்தை வழி உறவுகள் பலமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும், மூதாதையர்களோட அருள் கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை சூரிய பகவானும் ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல நல்ல நண்பர்கள் வருவாங்க. இது வரைக்கும் இருந்தவங்க எல்லாம் பிரச்சனை கொடுத்துக்கிட்டு தொல்லை பண்ணிக்கிட்டு உங்களை பார்த்து பொறாமப்பட்டுட்டு வளர்ச்சியை தடை பண்ணிட்டு இருந்தவங்களாம் விலக செஞ்சுட்டு புதிய உறவுகள் நண்பர்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நீங்கள் பார்த்து பழகுங்க. ஏற்கனவே அனுபவம் இருக்குது இல்லைங்களா? இப்போ மறுபடியும் நம்பி இறங்க வேண்டாம். நல்லவங்களாகவே இருக்கட்டும், நம்ம தப்பு சொல்லலை. இருந்தாலும் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க, தூரம் வச்சு பழகுங்க. அது கடைசி வரைக்கும் நீடிக்கக்கூடிய உறவுகளாக நமக்கு இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்காருங்க. செவ்வாய் நிச்சயமாக உங்களுக்கு சரியில்லை. இப்போ எந்த வித இடம் வாங்குறது, விற்கிறது, பொருளாதாரத்தை வந்து நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பூமியில் போட போகிறேன் அப்படிலாம் சொல்கிறவங்க செய்யாதீங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் காலம் நிறுத்தி வைங்க. சிறிது காலம்தான் வந்து ஒரு ராசியில் செவ்வாய் இருப்பார். அது இந்த காலகட்டம் உங்களுக்கு சரியில்லாத பொழுது எதையும் செய்யாமல் இருப்பது நல்லது. அதே போல் பாகம் பிரிக்கிறாங்க, சொத்து பிரிக்கிறாங்கன்னா இப்போ கொஞ்சம் அதை தள்ளி போடுறது நல்லது. உங்களுக்கு அதுக்கான சரியான முழு பலன் கிடைக்காம போயிடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரத்த பந்த உறவுகளுடன் ஜாக்கிரதையாக பழகுங்க, ஜாக்கிரதையாக பேசுங்க. என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க. தேவையில்லாததை பேசுவதை தவிர்த்துறது ரொம்ப நல்லது.
ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் சாதாரணமாக பேச போய் அது பெரிய பிரச்சனையாலாம் முடியும். அது நாளைக்கு எங்கெங்கேயோ போகும் அந்த சிக்கல். சாதாரண ஒரு விஷயமா தான் அது இருக்கும். அது இவ்வளோ வரும்னு உங்களுக்கே தெரியாது. அதை மாதிரிலாம் சூழ்நிலை இருக்குது. செவ்வாயால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. பெரிய பிரச்சனை எதுவும் கிடையாதுங்க. பொருளாதார இழப்பீடு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் நீங்கள் போய் இப்போ எதுனா இன்வெஸ்ட்மெண்ட் பொருளில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதே, பூமியிலலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன்னும் போது பார்த்து பண்ணுங்கள். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அந்த சிறிது காலம் தவிர்ப்பது நல்லதாக கூட இருக்குது. பார்த்துக்கோங்க, அது உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. இது ஆலோசனை. உங்களுக்கு மைண்டில் எல்லாம் தெளிவு கிடைச்சிரும். என்ன செய்யலாம் ஏது செய்யலான்னு புத்தி ஆலோசனை கொடுக்குறார் புதன் பகவான். இவ்வளோ நாளாக உங்களுக்குள்ள ஒரு குழப்பம் இருந்துச்சு, எது செய்தாலும் நமக்கு சரிப்பட்டு வராது, எதுவுமே செய்ய வேணாம், போ விட்டு கடாச்சிட்டு எல்லாத்தையும் போயிடுவோம் அப்படிங்கிற எண்ணத்தில் இருந்த நீங்கள் இப்போ புதன் பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்பொழுது மறுபடியும் யோசனை வரும். இதெல்லாம் பண்ணால் சரியாக இருக்கும், இதெல்லாம் செய்யலான்ற அறிவு தெளிவை கொடுக்குறார். இதுவும் பெரிய விஷயந்தாங்க. வெற்றிக்கு இது முக்கியமான ஒரு விஷயந்தான். நம்ம சிந்திக்காமல் செயல்பட்டதோட விளைவு தான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டது. ஆனால் இப்போ நம்ம சிந்திக்க ஆரம்பிச்சிட்டோம், தெளிவாக சிந்திக்கிறோம், எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துடுவோம். அப்போ நிறைய பிரச்சனைகளை தவிர்ப்போம். அதே போல் எதை செய்தால் வெற்றி பெறலான்ற ஒரு நம்பிக்கையும் தெளிவும் ஏற்பட்டுட்டாலே புதன் பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறார், நிறைய மாற்றத்தை கொடுக்க போகிறார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு சுமாரான பலனை தராருங்க. மேலேயும் தூக்கிட்டு போய் வைக்க போகிறதில்ல, கீழேயும் தள்ளி விட போகிறதில்லன்ற மாதிரி ஒரு நடுநிலையாக இருக்கிறார். பொருளாதார வரவு வர மாதிரி இருந்தால் வந்துடும், வரலன்னா வராது. அதே போல் இழப்பும் கிடையாது, பொருளாதார விரயத்தையும் ஏற்படுத்தலை அவர். பொருளாதாரம் வர வைக்கிறதா இருந்தால் வர வைக்கலாம், இல்லைன்னா இல்லை. அதை மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கார். உங்களுக்கு சுக்கிரனால் இதை மாதிரியான பொருளாதாரம் மாற்றம் இல்லாமல் இருக்கும், இல்லை வந்து வரக்கூடிய பொருளாதாரத்தை தடை பண்ணுற மாதிரி இருக்கும், கொஞ்சம் காலம் கழித்து வரா மாதிரி இருக்கும், காலதாமதம் ஏற்படுற மாதிரி இருக்கும். இதை மாதிரியான பிரச்சனைகள் சுக்கிரனால் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. சுக்கிரன் உங்களுக்கு சுமாரான பலனை தராரு, பார்த்துக்கோங்க. அதற்கு தகுந்தாற்போல் மாற்றிக்கிட்டிங்கன்னா சரியாயிடும். சந்திரன் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. இப்போ புதனும் உங்களுக்கு நல்லா இருந்து சந்திரனும் நல்லா இருக்கிறாருன்னா மனசு தெளிவும் கிடைக்கும், அறிவு தெளிவும் கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு இதை மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது எது செய்தாலும் சரியாக செய்வீங்க. எந்த ஒரு சின்ன வேலையாக இருந்தாலும் சரி, பெரிய வேலையாக இருந்தாலும் சரி, அதை வந்து எளிமையாகவும் செய்வீங்க, சரியாகவும் செய்வீங்க. அதனால் இப்போ உங்களுக்கு சந்திரன் நல்லா இருக்கார், மனசு தெளிவு கிடைக்கும். இது நாள் வரைக்கும் இருந்த மன அழுத்தம்லாம் குறைய வாய்ப்பு இருக்குதுங்க. மனசு எப்பயுமே ஒரு மாதிரி பாரமாக இருக்கும், டென்ஷனாக இருக்கும், மனக்கவலையாக இருக்கும், சஞ்சலமாக இருக்கும். எதுக்கு இது நடக்குதுன்னே புரியாமல் இருக்கும். எதனால் நம்ம மனசு கஷ்டப்படுது, ஏதோ நடந்துருமோ அப்படின்ற ஒரு பயத்திலேயே இருக்கும். அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இப்போ ரிலாக்ஸ் ஆக போகுது. உங்களுக்கு மனசு வந்து ஒரு தெளிவு ஏற்பட போகுது. விரக்தியிலிருந்து வெளியே வர போகிறீங்க. காலகட்டம் மாறுதுன்றதை உணர ஆரம்பிக்க வைக்க போகுது உங்களுக்கு. சந்திரன் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறாருங்க, நல்ல பலனை கொடுத்துட்ருக்காரு. அதை முழுசாக நீங்கள் அனுபவிக்கணும்னா நீங்கள் பழசை நினச்சி பார்க்கக்கூடாது. எத்தனை பேர் என்னை ஏமாற்றிட்டாங்க, எத்தனை பேர் என்னை கஷ்டப்படுத்திட்டாங்கன்னு அந்த சிந்தனைக்கே போகாதீங்க.
கஷ்டப்படுத்தினவங்க நிச்சயமாக கஷ்டப்படுவாங்கன்ற எண்ணத்துக்கு வந்துட்டீங்கன்னா சரியாக போயிடும். யாரையும் யாரும் எதுவும் பண்ண கூடாதுங்க. பண்ணிட்டா அதுக்கான பலன் அவங்க அனுபவிக்க போகிறாங்கன்னு நினச்சிக்கணும். அதுதான் உண்மையும். என்றைக்கும் யார் யாருக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் வாழ்ந்துட்டா நல்லதுங்க. மற்றவங்களை கஷ்டப்படுத்தி வாழறவங்க என்றைக்குமே அவங்க நல்லா இருக்க முடியாது. உறுதியான ஒரு முடிவு தான் இதெல்லாம். இறைவனால் இதெல்லாம் வகுக்கப்பட்டது. தெரியாமல் நம்ம மனுஷங்க தானே, சாதாரண மனுஷங்க தானே, அதெல்லாம் பண்ணிடுறோம். அதனால தான் நிறைய இடத்துல எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் அதை பற்றி கவலையே படாதீங்க. உங்களுக்கு கஷ்டம் கொடுத்துட்டாங்க, என்னை ஏமாற்றிட்டாங்க, என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்கன்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக அப்படிலாம் நினைக்காதீங்க. உங்களுக்கான வாழ்க்கை உங்களுதுன்னு நினைங்க. அவங்க பார்த்துக்குவாங்க, அவங்க வாழ்க்கை என்னன்னு அவங்க பார்த்துக்கிட்டோம். அதெல்லாம் நினச்சி பார்க்காதீங்க. கஷ்டப்பட்டுட்டீங்க பரவாயில்ல, இனி வரக்கூடிய காலம் நல்ல காலமாக இருக்குன்னு நினச்சி அதற்கான வழியை நீங்கள் செயல்படுத்திக்கிட்டு போனீங்கன்னா போதும். இப்போ சனி பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு நிதானமான பலனை தான் தராரு. ரொம்ப நல்ல பலனை கொடுக்கல. உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்ததுன்னா உடனடியாக மருத்துவரை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க. பார்த்துடணும், அலட்சியப்படுத்துறாதீங்க. உடம்பு தானே சரியாயிடும், எதாவது மாத்திரை வாங்கி போட்டால் சரியாக போயிடும் அப்படின்ற மாதிரிலாம் நினைக்காதீங்க. ஏதாவது ஒரு சின்னதாக ஏதோ ஒரு தெரியுதா உடனடியாக மருத்துவரை பாருங்கள். அது ஒன்றுமே இல்லாமல் போயிடும் அந்த பிரச்சனை. நீங்கள் அதை அலட்சியப்படுத்தும் பொழுது அது பெரிய பிரச்சனைகளாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெண்களாக இருந்தால் எல்லாருமே அந்த அடிவயிறு சம்பந்தமாக இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க. உடனடியாக மருத்துவரை பாருங்கள். ரத்தம் நிறைய சரியாக இருக்கா, நம்ம சாப்பிட்ற உணவு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதே போல் சுகர் இருக்கிறவங்க சுகர் கரெக்டாக இருக்கா, பிபி சுகர்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதற்கான மருந்துகளை தெளிவாக நீங்கள் என்னென்ன தேதிக்கு என்னென்ன கிழமைக்கு எப்படியெல்லாம் எடுத்துக்குவீங்களோ, எந்தெந்த நேரத்துக்கு எடுத்துக்குவீங்களோ அதெல்லாம் எடுத்துக்கணும். அதை வந்து மாற்றி சாப்பிட்றது, டைம் மாற்றி சாப்பிட்றது, டேட்டு மாற்றி சாப்பிட்றது அதெல்லாம் இல்லாமல் தொடர்ந்து என்ன பண்ணுவீங்களோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. உடல் ரீதியான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. மன அழுத்தம் ஏற்படாது பார்த்துக்கோங்க. ஏன்னா உடம்பு பிரச்சனை வரும்பொழுது நமக்கு மனசுக்கு மறுபடியும் கஷ்டத்தை கொடுத்துரும். மன சஞ்சலம் ஏற்படும். என்ன மறுபடியும் நமக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ பிரச்சனையாயிடுமோ அப்படின்ற பயம்லாம் வரும். அதனால் நீங்கள் கையாளும் விதத்தில் கையாளுங்க. மருந்து எப்படி எடுத்துக்கணும், மருத்துவரை எப்படி அணுகணும் எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. அப்பப்போ செக்கப் போயிடுங்க. ஒரு பாடி செக்கப் கூட போயிட்டு வந்துருங்க, ரொம்ப நல்லது. ஒன்றும் கிடையாது, உடம்பு நல்லா இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வேலையை செய்ய ஆரம்பிச்சிருங்க. அந்த சிந்தனை போகாது. பொருளாதார வரவு இருக்குது, ஏற்கனவே பொருளாதாரம் விரயமானதுனால எவ்வளவு வந்தாலும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கிறா போல இருக்கும். இந்த சூழ்நிலை மாறும், கொஞ்ச நாள் டைம் கொடுங்க. எடுத்த உடனே எதுவும் சரியாயிடாது, கொஞ்சம் நாட்கள் ஆகும். காலங்கள் போக போக சரியாயிடும். அந்த மன உறுதியோடு நீங்கள் செயல்பட்டால் போதும். அதே போல் தேவை இல்லாமல் பேசுறதை நிறுத்திக்கணும். சனி பகவான் உங்களுக்கு இதை மாதிரி சரியில்லாத அமைப்பு ஓரளவுக்கு சுமாராக இருந்தாலும் சில இடங்களில் சரியில்லாததுன்னு பார்க்கும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகளை ஃபஸ்ட்டு நுழையாதீங்க. அதே போல் உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகளுக்கு போயிட்டு அட்வைஸ் கொடுக்காதீங்க. அதே போல் யார் எது சொன்னாலும் அதை வந்து காதில் வாங்கிட்டு அதுதான் உண்மையாக இருக்குமோன்னு நம்பாதீங்க. இதை மாதிரியான விஷயங்களை தவிர்த்தாலே போதும்.
டக்குன்னு ஏதாவது ஒரு சொல்லு சொல்லிட்டீங்கன்னா அது காலத்துக்கும் நிற்கும். அந்த பேச்சு கடைசி வரைக்கும் அது ஒரு உறுத்தலாகவே இருக்கும். அது உங்களுக்கும் இருக்கும், எதிர்க்க இருக்கிறவங்களுக்கும் இருக்கும். இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்களை இப்போ தவிர்ப்பது நல்லது. ஏன்னா சனி பகவான் இதை மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை பண்ணி விட்டு போயிடுவார், பிரச்சனையாக்கி விட்டு போயிடுவார். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டாலே போதுங்க, நமக்கு ஒன்றும் பெரிய பயம்லாம் கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு கேது எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரியில்லைங்க. ராகு கேது சரியில்லாமல் இருக்கார். ராகுவால் என்ன பெரிய பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. பொருளாதாரத்தை மட்டும் தடை பண்ணுவார், இல்லை விரயம் பண்ணுவார், விரயத்தை ஏற்படுத்தி விட்டுருவார், இல்லை வரக்கூடிய பணத்தை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவார். இதுதான் ராகு. அப்புறம் மனசுக்குள்ள ஒரு தைரியம் இல்லாமல் பண்ணிடுவார். தைரியத்தை ஏற்படுத்துகிறவர் ராகு. அவரே கொஞ்சம் சரியில்லாத பொழுது நமக்கு பலகீனமாக தெரியும், எதை செஞ்சாலும் தோற்றுருவோமோ அப்படின்றது. ஏற்கனவே நடந்தது வேற நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதில் இப்போ ஏதாவது புது முயற்சி பண்ணும்பொழுது பயம் வரதான் செய்யும். பார்த்துக்கோங்க, அதெல்லாம் பயப்படாதீங்க, சரியாயிடும், என்னால் முடியும்னு நம்புங்க. அதே போல் செய்யக்கூடிய வேலை கரெக்டாக இருக்கா, எல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டும் இறங்கி செய்யுங்க. இல்லைன்னா கொஞ்ச நாள் நிதானமாக இருங்க. ஒரு 3-4 ஆண்டுகளுக்கு எல்லாத்தையுமே அமைதியாக விட்டுட்டிங்கனாலே பிரச்சனை தீர்ந்துருங்க. 3 ஆண்டுகள் 4 ஆண்டுகள் அமைதியாக தான் இருந்தாகணும். காலகட்டம் அப்படித்தான் இருக்குது. அப்போ தான் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிட்டு நீங்கள் போகலாம். புதுசாக ஏதாவது பண்ணுறேன்னு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு இந்த 3-4 வருஷத்துக்கு போகாதீங்க. சின்ன சின்னதாக ஏதாவது பண்ணி முன்னேறத்துக்கு வழியை பாருங்கள். ஏன்னா சின்னதுலேயே நிறைய நமக்கு வந்து லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பெரிய முதலீடாக இருந்தால் ஆலோசனை பண்ணுங்கள், கரெக்டாக நிதானமாக யோசிச்சுட்டு பண்ணுங்கள். அது நல்ல சிறப்பான ஒரு இடத்த நமக்கு எடுத்துகிட்டு போய் விடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கேது பகவானால் ஏற்கனவே பகைகள் இருந்து அவங்க நான் மாதிரி இருக்கும், சாதாரணமாக ஆனாமல் இருக்கும், அதை தூக்கி விட ஆரம்பிக்கும். மறுபடியும் அந்த பகையை ஏற்படுத்தி விட்டுருவார். நம்ம இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தாங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்னு நினைப்போம். திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு இடத்துல நமக்கு பிரச்சனை கொடுப்பாங்க. அதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிதானமாக செயல்படுங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை அமைதியாகவும் நிதானமாகவும் கையாளும் விதத்தில் கையாளுங்க, சரியாக போயிடும். பெருசாக்கி விட்டுக்காதீங்க. அவங்க பேசுகிறாங்களே நாமளும் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. போயிட்டு போகிறாங்கன்னு விட்டுடுங்க. பேசுகிறவங்களாம் பெரிய ஆளாக ஆகவே முடியாதுன்னு நினைங்க. இப்படி காலகட்டத்தை நீங்கள் கடத்திட்டு போகும்போது ஒரு நாளைக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ஸ்மூத் ஆகிடும். அவங்களே வந்து விலகிடுவாங்க. பிரச்சனை ஏற்படுத்தணும்னு நினச்சவங்கெல்லாம் தன்னால் விலகிடுவாங்க. காலகட்டம் மாறும்பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைச்சிருங்க. மன தைரியத்தை மட்டும் ஏற்படுத்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. மீனராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலங்கள் எல்லாமே சிறப்பான காலமாக இருக்குது. அதை எப்படி பயன்படுத்தி எப்படி கையாண்டு எதன் மூலம் நம்ம வெற்றி அடையலான்னு மட்டும் யோசித்து சிந்தித்து செயல்பட்டால் போதுங்க. எந்த விதத்திலையும் பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு கிடையாது. நிச்சயமாக உறுதியாக சொல்கிறேன். நிச்சயமாக நிறைய மாற்றத்திற்கு தயாராகிக்கோங்க. எதை வந்தாலும் தாங்கிக் கொள்ளும் மனோபக்குவத்தை உறுதியாக வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லாமே சரியாயிடும். எல்லாம் வல்ல இறைவனுடைய எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.